கல் தோன்றி மண்தோன்றா காலத்தே முன்தோன்றிய மூத்த குடி தமிழ்க்குடி. என் நாவில் நடனமிடும் நல்ல tamil மொழிக்கு வணக்கம். பெற்றெடுத்த தாய் தந்தைக்கும் கற்றுக் கொடுத்த ஆசிரிய பெருமக்களுக்கும் வணக்கம். உற்றாராய் உடன்படிக்கும் மாணவ மணிகளுக்கு வணக்கம். சித்திரையில் தொடங்கி பங்குனியில் முடிகின்றன tamil மாதங்கள். அதில் கார்த்திகைக்கு மட்டும் சிறப்பிடம் உண்டு. காரணம், கார்த்திகை விளக்குகளின் திருவிழா கொண்டாடப்படும் மாதம். அனைத்து சிவாலயங்களிலும் முருகன் ஆலயங்களிலும் இவ்விழா கொண்டாடப்படுகிறது. அப்ப கார்த்திகை, வட கார்த்திகை, திருக்கார்த்திகை என்று மூன்று நாள்கள் இது கொண்டாடப்படுகிறது. முழு நிலவு நாளில் கார்த்திகை விண்மீன் வரும் நாளில் திருக்கார்த்திகை கொண்டாடப்படுகிறது. சிவன் அடிமுடி காட்ட பேருருவம் எடுத்த நாள் இதுவாகும். பிரம்மா பெரியவரா, திருமால் பெரியவரா என்ற போட்டி வந்தபோது தீப்பிழம்பாகத் தோன்றினார் சிவன். பிரம்மா அன்னமாக மாறி மேலே பறந்து முடியை தேடச் சென்றார். திருமால் பன்றியாக மாறி நிலத்தை தோண்டி அடியை தேடச் சென்றார். இருவரும் தோல்வி அடைந்து சிவனே முழுமுதற் கடவுள் என்று ஒப்புக்கொண்டனர். சிவன் தீப்பிழம்பாக காட்சியளித்த மலை திருவண்ணாமலை ஆகும். எனவே ஒவ்வோர் ஆண்டும் திருக்கார்த்திகை நாளன்று திருவண்ணாமலையில் மகா தீபம் ஏற்றப்படுகிறது. சிவபெருமானின் நெற்றிக்கண்ணில் தோன்றியவர் முருகன். கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டதால் அவர் கார்த்திகேயன் என்று அழைக்கப்படுகிறார். முருகனை வளர்த்ததற்காக கார்த்திகை பெண்களை வானில் நட்சத்திரங்களாக ஒளிர சிவன் அருள் செய்தார். ஆறு கொத்துக்களாக அமைந்துள்ள விண்மீன் கூட்டம் கார்த்திகை நட்சத்திரம், அதாவது பிளேயட்ஸ் நட்சத்திரம் என்று அழைக்கப்படுகிறது. கார்த்திகை நாளன்று வீடுகள் தூய்மை செய்யப்படுகின்றன. வாசலில் கோலமிட்டு பூக்களால் அணி செய்கிறார்கள். மாவிலை தோரணம் கட்டப்படுகிறது. லட்சுமி விளக்கு, குத்துவிளக்கு, கஜலட்சுமி விளக்கு ஏற்றப்படுகிறது. திருவண்ணாமலை கார்த்திகை தீபத் திருவிழா கிமு இருநூறு முதல் தமிழ்நாட்டில் கொண்டாடப்பட்டு வருகிறது. ராஜேந்திர சோழன் முதலாம் ராஜாதிராஜன் காலத்தில் திருவண்ணாமலை தீபத் திருவிழாவிற்கு சட்டிச்சோறு பொங்கி அடியார்களுக்கு இடுவதற்கு கழஞ்சுகள் வழங்கப்பட்டிருக்கின்றன. கொய்சால மன்னன் வீர வல்லாளன் காலத்திலும் கார்த்திகை திருவிழா கொண்டாடப்பட்டதற்கான கல்வெட்டுகள் உள்ளன. நிதர்த்தினி, அபரகேந்தி, மேகேந்தி, வர்த்தயேந்தி, அம்பா, துலா என்ற ஆறு கார்த்திகை பெண்கள் முருகனை தாலாட்டிய பெண்கள்.
அதனால் முருகனுக்கு கார்த்திகேயன் என்ற பெயரும் உண்டு. எனவே மதுரை திருப்பரங்குன்றத்திலும் மகாதீபம் ஏற்றப்படுகிறது. சிவனின் அம்சமாக இருக்கக்கூடிய முருகனின் அறுபடை வீடுகளிலும் பிற கோவில்களிலும் கார்த்திகை விளக்கு ஏந்தி வழிபாடு செய்கிறார்கள். ஐம்பூதங்களையும் வணங்கியவர்கள் தமிழர்கள். ஐப்பசி கார்த்திகை அடை மழைக்காலம், மார்கழி தை முன்பனிக்காலம். எனவே குளிரை விரட்டுவதற்காக வெப்பம் தரும் விளக்குகளை எரித்து வழிபாடு செய்திருக்கிறார்கள் தமிழர்கள். இன்றும் இந்த பண்பாடு தொடர்கிறது. கடவுளை வணங்குவதற்காக, இயற்கையை வணங்குவதற்காக நாமும் கார்த்திகை விளக்கு திருவிழாவை கொண்டாடி மகிழ்வோம். வாய்ப்புக்கு நன்றி. வருகிறேன், விடைபெறுகிறேன். நல்லாசிரியர் மு. முத்துமுருகன், தமிழாசிரியர், அரசு மாதிரி மேல்நிலைப்பள்ளி, ம. ரெட்டியப்பட்டி.